உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். என்ன சார் அடிக்கடி சுக்கிர பெயர்ச்சி பத்தி போடுறீங்க அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, ஒரு ஜாதகத்துல சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, செவ்வாய் பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, இது எல்லா பெயர்ச்சிகளும் போடுறோம். அதுல வந்து இந்த சுக்கிர பெயர்ச்சி ஏன் தொடர்ந்து போடுறோம்னா, சுக்கிர பெயர்ச்சி தான் நவ கிரகங்களில் ரொம்ப ரொம்ப முக்கியமான கிரகம். ஏன்னா கலஸ்திர காரகனே சுக்கிர பகவான் தான். இந்த ஒருத்தருடைய ஜாதகத்துல இந்த சுக்கிர பகவான் நல்லா இருந்தால் மட்டும்தான் அவருக்கு வந்து பார்க்க போன நல்ல திருமணம் நடக்கும், நல்ல மனைவி வாய்ப்பார்கள், அந்த மனைவி மூலியமாக எல்லா விதமான சந்தோஷங்களும் கிடைக்கும். அப்படி சந்தோஷங்கள் கிடைக்கும் போதுதான் ஒருத்தருடைய வாழ்க்கை முழுமை அடைகிறது. அப்ப அந்த மனைவி மூலியமாக சந்தோஷம் கிடைக்கல, சங்கடமாகுது, பிரச்சனையாகுது, பிரிவு வருது, இப்படி இருந்தா அந்த வாழ்க்கை திருப்தி இருக்காது. இது மட்டும் இல்ல, சுகபோக வாழ்க்கை, வீடு, மண்ணு, மனை, ஒரு செல்வாக்கு, செல்வந்தரா வாழ்றது எல்லாருமே இந்த சுக்கிரனுடைய அனுகிரகத்தால தான். அதனாலதான் சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியை நம்ம ஒவ்வொரு மாசமும் போட்டுட்டு இருக்கிறோம். அப்ப இந்த சுக்கிர பகவான் எப்போ உங்களுக்கு பெயர்ச்சி ஆறாங்கன்னா, ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி சாயந்தரம் இந்த இந்த பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆகி ஆகஸ்ட் மாசம் இருபத்தி நாலாம் தேதி முடிகிறது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆறாங்க. இந்த பெயர்ச்சியுடைய காலகட்டம் இருபத்தி நான்கு நாட்கள் தான். என்ன சார் இருபத்தி நான்கு நாட்களான்னு கேட்டீங்கன்னா, சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி இருபத்தி ஒரு நாட்கள், இருபத்தி நான்கு நாட்கள் இப்படித்தான் வரும். இந்த இருபத்தி நான்கு நாட்களிலேயே உங்களுடைய வாழ்க்கையை தலைகீழாக மாற்றி போடும் ஒரு அனுகிரகம் இந்த சுக்கிர பகவானுக்கு இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது சிம்ம ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகிறது? நேயர்களே, உங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் கிரகங்களை ஆராய்ந்து உங்களுக்கு நிறைய பதிவுகள் போட்டுட்டு இருக்கிறோம். நீங்க எல்லா பதிவுகளையும் பார்த்துட்டு இருக்கிறீங்க. எல்லா பதிவுகளையும் பார்த்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்கிறீங்க. உங்க எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகளும். இதுல ஒரு சிலர் ஆப்பட்டது பாக்குறாங்க, ஞாபக மருதினாலேயோ அசால்ட்டுனாலேயோ சப்ஸ்கிரைப் பண்ணாம போயிடுறீங்க. நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணினால் நல்லா இருக்கும்.
சரி, இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி இப்போ சிம்மத்துக்கு வந்திருக்குது. அப்ப அந்த சிம்மத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஆப்பட்டது அந்த ராசியிலேயே அந்த சுபகிரகமாகப்பட்டது போய் உட்கார்ந்துருக்குது. அப்போ ஒரு ராசிக்கே அந்த சுபகிரகமாகப்பட்டது வந்து உட்கார்ந்துச்சுன்னா அந்த ராசிக்கு இருக்கக்கூடிய எல்லா கெடுதலும் நிவர்த்தியாக போகிறது. இதுதான் உண்மை. இது சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்திருக்கிறது. அப்ப முழு சுபகிரகமான சுக்கிர பகவான் சிம்ம ராசியில உட்கார்ந்ததுனால சிம்ம ராசிக்கு இருக்கக்கூடிய பிணி, பீடை, கஷ்டங்கள், தரித்திரங்கள், கடன்கள், வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், பிசினஸ்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பாக எல்லாமே தீரக்கூடிய நேர காலம் வந்தாச்சு. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்க தனக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அந்த வேலையில ப்ரமோஷன் வரணும். அந்த ப்ரமோஷன் ஆப்பட்டது எனக்கு வர வேண்டிய இந்த ஆறு மாச காலமா ஒரு வருஷ காலமாக தட்டி தட்டி போயிட்டே இருக்குது. அந்த ப்ரமோஷன் அந்த ப்ரமோஷன் இந்த பீரியட்ல வருமா சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சினால கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ப்ரமோஷன் கண்டிப்பாக வரும். நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கண்டிப்பாக எழுத போறீங்க, எனக்கு இந்த மாசத்துல ப்ரமோஷன் கிடைச்சது, நீங்க சொன்ன மாதிரியே நடந்துருச்சு அப்படின்னு கண்டிப்பா நீங்க எழுதுவீங்க. அது போக கவர்மெண்ட் வேலையில் இருக்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக டாக்டரேட் பட்டம் கிடைக்கும், உயர் பதவி கிடைக்கும், ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இது போக பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு விஷயங்கள் புதுசாக நீங்கள் எதிர்பார்க்காதது கண்டிப்பாக இந்த காலகட்டத்துல இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியில எனக்கு நடந்துருச்சு, எனக்கு நடந்திருக்குது அப்படிங்கிற சந்தோஷத்தை நீங்க வந்து பார்க்க போனா கண்டிப்பாக மிகப்பெரிய சந்தோஷத்தை நீங்கள் அனுபவிக்க போகிறீர்கள். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாடு போய் அங்கே சம்பாதிக்கிறதுக்கும் சாதிப்பதற்கும் அங்கே நீங்க எதிர்பார்த்து போகக்கூடிய வேலையும் நீங்க எதிர்பார்த்து போகக்கூடிய பிசினஸும் கண்டிப்பாக எந்த கண்ட்ரியாக இருந்தாலும், அதாவது சிங்கப்பூர், மலேசியா, புருனே, இப்போ ஆஸ்திரேலியா, கனடா, யுஎஸ், லண்டன், இந்த மாதிரி எந்த கண்ட்ரிக்கு நீங்க போனாலும் போகணும்னு நினைச்சாலும் இந்த பீரியட்ல கண்டிப்பாக அதுக்கு வழி பிறக்கும். விசாக்கு எதிர்பார்க்கறவங்களுக்கு அந்த விசாவும் கண்டிப்பாக கிடைக்கும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா நீங்க வெளிநாட்டுல போய் கண்டிப்பாக சாதிக்க போறீங்க. அப்ப நீங்க போகக்கூடிய நேரம் நல்லா இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுடைய ஆம்பிஷன், நீங்க என்ன லட்சியத்துக்கோசரம் போறீங்களோ, எதை நினைத்து போறீங்களோ அது கண்டிப்பாக சாதிக்க முடியும். இது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய ஜென்மத்திலேயே இந்த சுக்கிர பகவான் வந்து உட்கார்ந்து இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு வந்து திங்கிங் அப்படிங்கிறது ஒரு புது விதமான திங்கிங் உருவாகும். நாம வந்து ஏதாவது ஒன்று சாதிக்கணும், சம்பாதிக்கணும், நல்ல பொசிஷனுக்கு வரணும், நாம சுகபோக வாழ்க்கை வாழணும், நாம லக்ஸரியா வாழணும், அதற்கு பணம் தான் முக்கியம், இந்த பணத்தை ஏதோ ஒரு வழியில சம்பாரிச்சே தீரணும் அப்படின்னு நினைப்பீங்க. அதற்குண்டான வழியும் இந்த காலகட்டத்துல பிறப்பதற்குண்டான வாய்ப்பும் உங்களுக்கு இருக்கிறது. தாராளமாக சிம்ம ராசிக்காரங்கள் முயற்சி செய்யுங்க. அப்படி அந்த முயற்சியினால கண்டிப்பாக நீங்கள் பலன் பெற்று அந்த வெற்றியையும் நீங்க அனுபவிக்க போறீங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்பா அம்மா இல்லைன்னா உங்களுடைய வாரிசுகள் இவங்க மூலியமாக உங்களுக்கு வந்து பார்க்க போனா ஒரு மன சந்தோஷம், ஒரு மன திருப்தி. கண்டிப்பா உங்க மகனுக்கு வேலை கிடைக்கல, உங்க மகனுக்கு கல்யாணம் ஆகல, உங்க மகனுக்கு வந்து எடுத்த காரியங்கள் எல்லாமே தடுங்கலாயிட்டு இருக்குது, அது எல்லாமே இந்த பீரியட்ல ஏதாவது ஒரு விஷயமாப்பட்டது கண்டிப்பா நடக்கும். உங்க மக்களுக்கு உங்க மகளுக்கு கல்யாணம் ஆகலையா, கண்டிப்பா இந்த பீரியட்ல கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த நீங்க எதிர்பார்த்த இடத்துல கண்டிப்பாக நீங்க போய் பேசி முடிச்சு அதன் மூலியமாக அவங்களுக்கும் அந்த திருமண காரியங்கள் ஆவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்போ உங்களுக்கு வீடு தேடி வரன் வரும். அந்த வரனை பேசி முடிச்சாலும் அதுவும் நல்லபடியாக அமைவதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது. சிம்ம ராசிக்காரங்கள் எதற்கோசரமும் கவலைப்படக்கூடிய அவசியம் வராது. அப்ப உங்களுடைய வாழ்க்கையில எந்த திசையில திரும்பினாலும் வெற்றி, சக்சஸ், நமக்கு நல்லது நடந்திருக்குது இப்படிங்கிற விஷயங்கள் தான் கண்டிப்பா உங்களுக்கு நடக்கும். அப்போ உங்களுக்கு வந்து நல்லா பழகினவங்க, ஒரு செல்வந்தர், ஒரு நல்ல அந்தஸ்து உள்ளவங்க, இவங்களுடைய நட்பும் இந்த பீரியட்ல கிடைக்கும். அப்ப இந்த பீரியட்ல கிடைச்சதுன்னா அவங்க மூலியமாக ஒரு நல்ல திருப்தியும் ஒரு நல்ல முன்னேற்றமும் உங்களுக்கு கிடைக்கும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா அந்த சுக்கிர பகவான் ஏழாம் பார்வையாக ஏழாவது இடத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக அந்த கலஸ்தரஸ்தானம் நல்லபடியாக அமைவதனால கண்டிப்பாக திருமணங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கூடி வரும். அப்ப அந்த திருமண பந்தம் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஒரு சொத்து வாங்கலாம், ஒரு செல்வாக்கான இடத்துக்கு போகலாம். அந்த செல்வாக்கான இடத்துல வந்து பார்க்க போனா உங்களுக்கு செல்வந்தர்கள் பழக்க அந்த செல்வந்தர்களுடைய பழக்க வழக்கத்தினால உங்களுக்கு கூப்பிட்டு ஏதாவது ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்க. இதன் மூலியமாக நல்ல விஷயங்களும் சுபகாரியங்களும் உங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏராளமாக இருக்கிறது. காரணம், அந்த சுபகிரகமான சுக்கிர பகவானாப்பட்டது உங்களுடைய ராசியிலேயே அமைவதனால. அதுவுமே வந்து அந்த ராசி அதிபதி சூரிய பகவான் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி சிம்மத்துக்கு வரதுனால அந்த பதினாறாம் தேதிக்கு மேல இருபத்தி நாலாம் தேதிக்கு உள்ள உங்களுக்கு சில முக்கியமான விஷயங்கள் நீங்க தொழிலும் சரி, நீங்க எதிர்பார்த்த காரியங்களும் சரி, கண்டிப்பாக நல்லபடியாக நடக்கும்.
சிம்மராசிக்காரங்களே, உங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான நல்ல நேரம் வந்திருக்குது. தைரியமாக இருங்க. உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனியை பத்தி கவலைப்பட வேண்டாம். அதே சமயத்துல இந்த சனியினால எந்த பாதிப்புகளும் உங்களுக்கு இருக்காது. ஏன் இருக்காதுன்னா, இப்ப இந்த குரு பயிற்சி நல்லா இருக்குது, இந்த சுக்கிர பயிற்சி நல்லா இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில இனி நல்லதுதான் நடக்க போகிறது. தைரியமாக இருங்க. அது போக பாத்தீங்கன்னா இந்த செவ்வாயுடைய பார்வை அந்த சிம்மத்துல படுறதுனால ஒரு சிலருக்காகப்பட்டது இந்த முட்டி வலி, ரெண்டாவது பாத்தீங்கன்னா கைகால் வலி, இந்த குதிங்கால் பிரச்சனைகள், இது மாதிரி சில ஆஹ் மருத்துவ ரீதியான செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்படியே இருந்தாலும் அந்த குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல படுறதுனால அப்படி வந்தாலும் பெரிய பிரச்சனையாக இருக்காது. எல்லாமே வரும் போகும், கிளியர் ஆயிரும். நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசா புத்திகள் தான் உங்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயிப்பது. அப்ப அந்த தசா புத்திகள் சாதகமாக இருக்கிறதா, என்ன தசை நடக்கிறது, என்ன புத்தி நடக்கிறது, அந்த தசை நாதன் யாரு, அவங்க ஜாதகத்துல எந்த கட்டத்துல எத்தனாவது இடத்துல இருக்கிறாங்க, அந்த புத்திநாதன் யாரு, அவங்க அந்த கட்டங்கள்ல நீச்சமா, ஆட்சியா, உச்சமா, பகையா, இது எல்லாமே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அப்படி பார்த்து தெரிஞ்சுக்கோன்னு விருப்பப்பட்டால் கீழே ரெண்டு நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.